Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராகவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அபி தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு, இது மாதிரி உங்களை என்னால் தான் நீங்கள் அங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நானும் இங்கேயே இருந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகவ் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீ இங்கே இருந்தீங்கன்னா மறுபடியும் நான் தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா பாட்டிக்கிட்ட யார் பதில் சொல்கிறது, அதனால் நீ ஒழுங்காக வீட்டுக்கு போ, என்ன பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லி அனுப்புகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கு அபி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தொலைஞ்சு போனாலும் உங்களை உள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் தொலைஞ்சு போவேன், அதுக்கு முன்னாடி நான் எதுவுமே தொலைஞ்சு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களை எப்படியாவது நான் வெளியே எடுத்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னதை இவர்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணி சோகமாக அழுதுட்டு இருக்காங்க. இவர் இங்கேயும் அவர் அங்கேயும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் ஏதாவது ட்விஸ்ட்டாக மாறுமா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க சோகமாக சொல்லிட்டு நடந்து போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வீட்டில் போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் இங்கே ஸ்டேஷனில் உட்காந்துருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கான இடைவேளை மாறுமா தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you.